அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு, நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மேசம் ராசிக்கார நேயர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
பிப்ரவரி மாதத்துல ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களின் நிலை மாற்றம் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ராகு அப்படிங்கிறவரு பிரபஞ்சத்தின் கடவுளுங்க, சுக்கிரன் ராஜ்யத்தின் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இந்த ரெண்டு கிரகங்களும் உங்கள் வாழ்க்கைய மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்கள். ராகு ஒருவரை பெரிய நிலைக்கு எடுத்து செல்லக்கூடியவருங்க. சுக்கிரன் கலை, ஆரோக்கியம், மனைவியை குறிக்கிறாருங்க. மேசம் ராசி அப்படிங்கிறது கால புருஷ தத்துவத்துல முதலாவது ராசியா இருக்கு. இந்த ராசியில பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை, விவேகம் போன்ற குணங்களை கொண்டிருப்பாங்க. இவங்க எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க.
பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் ஒன்று வரைக்கும் சுக்கிரன் மற்றும் ராகுவின் சேர்க்கை ராஜயோகத்தை உருவாக்க போகுது. ராகு ஒருவரை உலக புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லக்கூடியவர். சுக்கிரன் தனது கலை, ஆரோக்கியம் போன்றவற்றை வெளிப்படுத்துவார். புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் ராகு ஆகிய நான்கு கிரகங்களில் ராகு எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துறாரு. எந்த கிரகமும் கெட்டது செய்யாது. முனிவர்கள், ரிஷிகள் கிரகங்களுக்கான பரிகாரங்களை சொல்லியிருக்கிறாங்க. ராகு நல்ல நிலையில இருந்தா எல்லாம் ஒரு ஜாக்பாட் யோகமா இருக்கும். ஜாதகத்துல நல்ல நிலையில இல்லாத மேசம் ராசிக்காரங்க பணம், கல்வி, வியாபாரம் போன்ற விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு கால்வலி, திருமண பிரச்சனைகள் வரலாம். ராகு சரியில்லாததால சிலருக்கு படிப்பு தடைபடலாம். பிப்ரவரி மாதத்துல தந்தையின் சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதத்துல பல்வலி, கார் விபத்து, தோள்பட்ட வலி போன்ற பிரச்சனைகள் நீங்கும். சனி பகவான் நிலம் மற்றும் சொத்துக்களை தருவாரு. கடன் பிரச்சனைகள் தீர வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு வர்த்தகர்களுக்கு நல்ல செய்தி இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை மற்றும் கல்வியில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விசா பிரச்சனைகள் தீரும். சொந்த வீடு வாங்கும் கனவு நிச்சயமாக நிறைவேறும். பெண்களுக்கு நிறைய வெற்றி கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுக்கிரனின் எதிர்காலம் நல்லா இருக்க போகுது. மார்ச் ஒன்னாம் தேதி உங்களுக்கு நல்ல மாதமா இருக்க போகுது. கடன் மற்றும் எதிரிகள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஆரோக்கியம் மேம்பட போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்ச சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களோட உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. மேசம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. நிலம் வாங்க போறீங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. நகை நட்டு வாங்க போறீங்க. வீடு புதுசா கட்ட போறீங்க. கார் வாங்க போறீங்க. உங்களுடைய மனநிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூக்கம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
அடுத்ததாக மேசம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட மேசம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தங்களோட முழு திறமைகளையும் காட்டினீங்கன்னா மட்டும்தான் நீங்க எடுத்த காரியத்துல ஜெயிக்க முடியும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமா முடியுங்க. ஒரே நேரத்துல பல விதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்க கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க.
அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக முடியும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. பணவரத்து அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பயணங்களும் அவற்றால நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களை தேடி வரப்போறாங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. உங்களுடைய மனக்கவலைகள் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்பட போகுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் மூலமா பெருமை உங்களுக்கு சேரப்போகுது. உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. வீடு கட்டும் வாய்ப்பு தேடி வரப்போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. செவ்வாய் கிழமைகள்ல துர்க்கை அம்மனை தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வர உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாமே காணல் நீரா கரைஞ்சு போயிருங்க. உங்களுடைய ஆசைகள் கன எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மேசம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் இரட்டிப்பா கிடைக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.